அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம ஒரு முக்கியமான தமிழ் பாடக்கருத்தை பார்க்க இருக்கிறோம். இங்க தென்மதுரை, கபாடபுரம், மதுரை இந்த மூன்று ஊர்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று ஊர்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஆமாம், இந்த மூன்று ஊர்களில் தான் மூன்று சங்கங்கள் சங்க காலத்துல அமைக்கப்பட்டு தமிழை வந்து தமிழ் மொழியை வந்து வளர்க்கப்பட்டதாக நமக்கு குறிப்புகள் இருக்கு. தென்மதுரை முதல் சங்கம், கபாடபுரம் இரண்டாவது தமிழ் சங்கம், மதுரை மூன்றாவது தமிழ் சங்கம். முதல், இடை, கடை தமிழ் சங்கங்கள் நிறுவப்பட்ட இடங்கள். இந்த மூன்று தமிழ் சங்கங்களை பத்தின முழு விவரமும் கூறக்கூடிய முதல் நூல் களவியல் உரை. அதனுடைய ஆசிரியர் இறையனார். சரிங்களா? இந்த மூன்று சங்கங்களிலும் இந்த மூன்று சங்கங்களிலும் அரங்கேறியதாக கூறப்படும் நூல் பார்த்தோம் அப்படின்னா அகத்தியம். சரிங்களா? அடுத்த வீடியோல வேறு ஒரு தமிழ் பாடக்கருத்தோடு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.